தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பெரியார் ஒரு தேச துரோகி, பெரியார் ஒரு தேச துரோகி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவானது ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டிருந்தது. பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவில் உள்ள கனிம வளங்கள் உள்ளிட்ட வளங்களை எல்லாம் சுரண்டி லண்டனுக்கு கொண்டு சென்றது. இந்தியர்கள் ஆங்கிலேய அரசாங்கத்தின் கீழ் அடிமையாக இருந்தார்கள். சுதந்திரம் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு இந்தியர்கள் போராட்டம் நடத்தினார்கள். ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு பிறகு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. இது இந்திய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் தந்தை பெரியார் இந்திய சுதந்திர நாளை துக்க நாளாக கொண்டாட வேண்டும் என்று அனுசரித்தார். இந்தியா முழுவதும் துக்க நாளாக அனுசரிக்க வேண்டும் என்றார். கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்தவர் தந்தை பெரியார். இந்தியா ஏறத்தாழ 400 ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்த இந்தியா சுதந்திரம் அடைந்து இந்திய சுதந்திர தினத்தை ஒரு துக்க தினமாக கொண்டாடும் சொல்லி அனுசரித்தார் பார்த்தீங்களா தந்தை பெரியார். இவரை மாதிரி ஒரு தேசத்துரோகி யாருமே இருக்க முடியாது. எத்தனை பேர் செத்தாங்க? ஜாலியன் வாலாபாக் படுகொலை எத்தனை பேர் செத்தாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் கணக்கே காட்ட முடியல. சுதந்திர போராட்டத்தில் லாலா லஜபதி ராய் அவர் வந்து போலீஸ் தடியடியில் இறந்தார். எத்தனை குறுநில மன்னர்கள் தூக்கில் போடப்பட்டாங்க? எத்தனை இந்திய மக்கள் ஆங்கிலேய இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டனர்? அந்த ஆங்கிலேய அரசிடமிருந்து இந்தியா விடுதலை பெறுகிற அந்த நாளை, இந்திய சுதந்திர தினத்தை துக்க நாளை அனுசரிப்போம் சொன்னார் பார்த்தீங்களா தந்தை பெரியார். அவரை மாதிரி ஒரு தேச துரோகி வேறு யாருமே இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி தந்தை பெரியாரை தமிழ்நாட்டின் தேசத்தந்தை, தமிழ்நாட்டின் தேசப்பிதா பெரியார்னு சொல்கிறாங்க. இதை விட வெக்கக்கேடு வேறு எதுவுமே கிடையாது.